ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா இட்லியை பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தனும் போது இட்லி செஞ்சால் சட்னி சாம்பார் அது மாதிரிலாம் கொடுத்து அனுப்புவீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மசாலாவோட சேர்த்து இந்த இட்லியை கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா நீங்கள் சட்னியோ சாம்பாரோ கொடுக்கணும் அவசியமே கிடையாது. அவங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பாக்ஸில் நீங்கள் வைக்கும்போது 2 பாக்ஸ் 3 பாக்ஸ் கொடுக்கணும். அது மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த இட்லியை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அப்படியே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பஞ்சு போல் வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். குழந்தைங்க அப்படியே சாப்பிடுவாங்க. வேறு எதுவுமே சட்னியோ சாம்பாரோ எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம நல்லா மசாலாலாம் சேர்த்து masala idli தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நல்லா சாஃப்டான மசாலா சேர்த்து ஒரு பஞ்சு போல் இட்லி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த masala idli பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், மாவு அரைச்சி வச்சு மாவு எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மாவு அரைச்சேன்னா ஒரு 3 நாளைக்கு மாற்றி வைக்கிற மாதிரி இருந்தால் உப்பு சேர்க்க மாட்டேன். உப்பு சேர்த்தா சட்டுன்னு புளிச்சு வந்து பொங்கி வந்துடும். அதனால தான் இப்போ உப்பு சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லிக்கு மாவு நல்லா கலந்து கொடுக்கும்போது மாவு நல்லா சாஃப்டாகும். இட்லியும் நல்லா பஞ்சு போல் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கலந்து நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவை மாற்றி வச்சுக்கோங்க. மாவு மாற்றி வச்சுட்டு நமக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இந்த 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோல் நீக்கினா உருளைக்கிழங்கா மாற்றி வச்சுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வர மாதிரி இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு உளுந்தை வறுத்துக்கோங்க. இந்த மசாலாவோட இந்த உளுந்து இடையில இடையில கடிக்கும்போது இதோட வாசனை அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இட்லியோட சேர்த்து சாப்பிடும் போது வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த கடுகும் உளுந்து எந்த அளவுக்கு நல்லா செவந்து நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கிண்டி கொடுத்து வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயத்துல இருந்து தண்ணி இறங்கி வந்து வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நாம் சேர்த்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வரும். அதுவும் இந்த எண்ணெயிலேயே வதங்கும் போது சற்று நல்ல மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. கொரோனா. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல உருளைக்கிழங்க, இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு உருளைக்கிழங்க நல்லா உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உடச்ச உருளைக்கிழங்க உள்ள சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்க மசாலாவோட சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துக்கிறோம். திரும்பவும் நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம மசாலாவோட நல்லா உருளைக்கிழங்கு நல்லா குழஞ்சு நல்லா வெந்து வரும். அது வரையிலும் கிண்டி கொடுத்து வேக விடுங்க. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி உடச்சு விட்டிங்கன்னா நல்லா மசாலாவோட நல்லா கலந்து நல்லா வெந்து வரும். இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலா எந்த அளவுக்கு நல்லா உருளைக்கிழங்கோட சேர்ந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட மல்லித்தழை இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்து நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கோங்க. நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி வேக வைக்கிறதுக்கு இட்லி பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம துணி சேர்க்காதனால, இட்லி துணி சேர்த்து வேக வைக்காதனால நான் எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு எல்லா குழிக்கும் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இட்லி பிளேட்டில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சிருக்கோம்ல இட்லி மாவு, இட்லி மாவை இந்த மாதிரி எடுத்துட்டு அரை கரண்டி அளவுக்கு மாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் அரை கரண்டி சேர்த்தா மட்டும்தான் நம்ம மசாலா வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து மசாலாவிலேருந்து இந்த அளவுக்கு எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா போதும். நமக்கு மசாலாவோட இட்லி நல்லா சூப்பராக வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதிகமாக சேர்த்திங்கன்னா வெளில வர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி அரை கரண்டி அளவுக்கு மட்டும் சேர்த்து கொடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மசாலாவை சேர்த்துட்டு திரும்பவும் மாவு எடுத்து மசாலா வெளில தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு இப்போ இது வேக வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற்றி வச்சிருக்கிற இட்லி பிளேட்டை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி 11 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, 11 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா இட்லி எந்த அளவுக்கு நல்லா வெந்து எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஸ்பூன் இருந்தால் போதும், எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, பாத்திரத்தில் எதுவும் ஒட்டாது. இங்கே பாருங்க, இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா இட்லியுமே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் தேய்ச்சதுனால இங்கே பாருங்கள், பிளேட்டில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இப்போ எடுத்த இட்லியை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் ஸ்டீல் பிளேட்டில் மட்டும் இல்லை, ஈய பிளேட்லேயும் இட்லி பிளேட்லேயும் ஊற்றி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த பிளேட்டில் இருக்கிறதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த இட்லியை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலா சேர்த்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்துரும் போது நீங்கள் சட்னி சாம்பார் அது மாதிரி வச்சாலும் பாக்ஸில் வந்து வெளில வரும். ஆனால் இந்த மாதிரி மசாலாவோட செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அப்படியே கடிச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இருக்கிற இன்னொரு பிளேட்டில் இருக்கிற இட்லியும் இந்த மாதிரி மாற்றி கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பிளேட்டில் மாற்றி கொடுத்தோடனே எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட நல்லா பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இட்லி பண்ணால் இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.